நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் Abishan Jeevinth டைரக்ஷனில் Sasikumar, Simran, யோகி பாபு, MS Bhaskar மற்றும் பலர் நடிச்சிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, இலங்கையில் அரசாங்கம் திவாலான பின்னால இன்ஃப்ளேஷன் காரணமாகவும் விலைவாசி உயர்வு காரணமாகவும் அங்கே வாழ்றதுக்கு வழி இல்லாமல் சசிகுமாரும் அவரோட குடும்பமும் கள்ளப்படகுல ஏறி இல்லீகலாக இந்தியாவுக்குள்ள வர்றாங்க. ராமேஸ்வரம் வந்துட்டு அங்கேருந்து சென்னை வந்து ஒரு காலனியில் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து சென்னையில் போய் சொல்லி தங்கியிருக்காங்க. அதே லொக்காலிட்டியில் சசிகுமாருக்கு ஒரு நல்ல சம்பளத்தில் கார் டிரைவர் வேலை கிடைக்குது. சசிகுமாரோட குடும்பமும் அந்த காலனியில் இருக்கக்கூடிய மற்ற ஃபேமிலிஸ் கூடவும் நெய்பர்ஸ் கூடவும் நல்லபடியாக செட் ஆகி அவங்க ஒரு பீஸ்ஃபுல்லான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ தொடங்குறாங்க. இந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக வேற ஒரு கேஸ் சம்பந்தமாக ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு போலீஸ் டீம் சசிகுமாரோட குடும்பத்தை தேடி சென்னைக்கே வர்றாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வர்றாங்க. அவங்கள தேடி சென்னை முழுக்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, எதுக்காக அந்த போலீஸ் டீம் சென்னைக்கு வந்திருக்காங்க, சசிகுமாரோட குடும்பம் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் சசிகுமார் தன்னோட குடும்பத்தை எப்படி காப்பாத்தினாரு அப்படிங்கிற சுத்தி நகருது இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அண்ட் ட்ரீட்மெண்ட் தான். இந்த படத்தோட இன்டர்வல் சீன் உட்பட சில முக்கியமான காட்சிகளில் அடுத்தடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்மளால ஈஸியாகவே கெஸ் பண்ண முடிஞ்சாலுமே கூட படம் போடக்கூடிய அந்த 2.25 மணி நேரமும் நம்மளை முழுக்க முழுக்க என்டர்டைன்டாகவும் எங்கேஜிங்காகவும் வச்சிருக்கிறதுலே ஜெயிச்சிடுறாரு அறிமுக இயக்குனர் அபிஷன். ஒரு நல்ல படம் பண்ணுறதுக்கு ரொம்ப கிரியேட்டிவாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கணும், யாருமே சொல்லாத ஒரு கதையாக இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல மனுஷங்களையும் அவங்களோட எமோஷன்ஸுமே வச்சு அழகான ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமாக வந்திருக்கு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம். ஒரு சில படங்களை பார்க்கும்போது தான் நம்ம எமோஷனலாகவும் ஆவோம், அதே சமயம் படம் முடிஞ்சு தேட்டர் விட்டு வெளியே வரும்போது சந்தோஷமா ஒரு சின்ன ஸ்மைலோட வருவோம். அதை இந்த படம் பண்ணியிருக்கு. இதே கதையை இந்த படத்தோட டீம் ரொம்ப சீரியஸாகவும் பண்ணியிருக்க முடியும். படம் முடிஞ்சு நம்ம வரும்போது கனத்த இதயத்தோட வெளியே வர்ற மாதிரியும் பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஈழத்தமிழர்களை பற்றின ஒரு கதையை வந்து படம் முழுக்க ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கும் சிரிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. ஈழத்தமிழர்கள் பற்றின கதை அப்படின்னதுமே சரி அழுகாட்சி படமாக இருக்க போகுது, ரொம்ப சீரியஸாக டிஸ்டர்பிங்கான படமாக இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்கக்கூடும். ஆனால் அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக ரொம்ப ஜாலியான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே மலையாள படத்தில் நம்ம எல்லாருமே பார்த்து வியக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப சீரியஸான ஒரு படமாக இருக்கும், பயங்கர ஹீட்டடான ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கிற ஒரு சீனில் சற்று நம்மளை சிரிக்க வச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனும் பார்த்தீங்கன்னா காமெடியாக போயிட்டு இருக்கும்போது சட்டுன்னு எமோஷனலாக முடிச்சிடுறாங்க. ரொம்ப எமோஷனலாக ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது பயங்கர ஹிலாரியஸாக ஒரு விஷயம் நடக்குது. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஒரு லென்த்தியான சீக்வன்ஸ் ஒன்று வருது, அதை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு கேரக்டர் ரொம்ப நாள் கழிச்சு குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு சீன் அது. அந்த கேரக்டர் ஏன் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றியான ஒரு ஆர்குமெண்ட்டாக தான் அந்த சீன் தொடங்குது.
அது அப்படியே ஒரு அப்பா பையன் சண்டையாக போயிட்டு நடுவில் கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆகி ஒரு காமெடியில் போய் முடியுது. கடைசியில் ஒரு சின்ன பையன் பண்ணுற ஒரு விஷயத்தால அந்த சீனே பயங்கர ஹோல்சமாக முடியுது. அந்த சீன் எழுதப்பட்ட விதமும் எடுக்கப்பட்ட விதமும் அந்த சீனில் ஒவ்வொருத்தரோட பெர்ஃபார்மன்ஸுமே அட்டகாசமாக இருந்தது. அண்ட் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீனும் ரொம்ப ஹார்ட் வார்மிங்காக இருந்தது. ஒரு கதையில் வரக்கூடிய கேரக்டர்ஸோட எமோஷன்ஸ் பார்த்து ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணணும், அதே சமயம் அந்த சீன்லேயே ஒரு ஜோக் வந்துச்சுன்னா அதை பார்த்து சிரிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு இந்த படத்தோட ரைட்டிங் அண்ட் டைரக்ஷன் மட்டும் இல்லை, அரவிந்த் விஸ்வநாதோட சினிமாட்டோகிராஃபி அண்ட் ஷான் ரோல்டனோட பின்னணி இசை ரெண்டுமே பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு. ஷான் ரோல்டன் அவர்களுடைய பின்னணி இசை கொஞ்சம் ஆல் ஓவர் the பிளேஸாக இருந்த மாதிரி இருந்தது. அது ஒரு சின்ன மைனஸாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சோல்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் அவரோட இசையில் இந்த படத்தோட பாடல்கள் முகைமழை, ஒரே வானம், இறகை அப்படின்னு ஒவ்வொரு பாட்டுமே முதல் முறை கேட்கும் போதே பிடிக்கிற மாதிரி இருந்தது, சட்டுன்னு மனசில் நிற்கிற மாதிரி இருந்தது. அண்ட் குறிப்பாக மோகன்ராஜன் அவர்களுடைய லிரிக்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். தொடக்கம் தொடக்கம் இல்லை, முடிவும் முடிவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தோட ஒவ்வொரு பாட்டிலுமே அவரோட லிரிக்ஸ் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த படத்தை பார்க்குற நிறைய பேருக்கு இயக்குனர் ராதாமோகன் அவர்களோட படங்கள் ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரோட ஃப்ளேவரில் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப சீரியஸான ஒரு கதையை ஹியூமர் கலந்து சொல்றது, அதில் எக்கச்சக்கமாக மெலோட்ராமா வச்சிருக்கிறது, ஒரு கதையில் எல்லாருமே நல்லவங்களா இருக்கிறது, ஒரு காலனிக்குள்ள சில கேரக்டர்ஸை மையப்படுத்தி ஒரு கதை நகர்றது, இதெல்லாத்த விட மிக முக்கியமாக இளங்கோ குமரவேல், எம்.எஸ். பாஸ்கர்னு ராதாமோகன் அவரோட படங்களில் நிறைய காணப்படுற அவங்க படங்களை திரும்ப திரும்ப நடிக்கக்கூடிய நடிகர்கள் இந்த படத்தில் காசு பண்ணுதுன்னு இந்த மாதிரி காரணங்களால் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு இயக்குனர் ராதாமோகன் அவர்களோட படங்கள் ரொம்பவே ஞாபகம் வந்தது. அதுதான் இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே. குறிப்பாக அந்த மெலோட்ராமா அப்படிங்கிற விஷயம், சில விஷயங்கள் ரொம்ப நாடகத்தனமாக சொல்லப்பட்டது வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன மைனஸாக தான் இருந்தது. ஆனால் அதை தாண்டி நிறைய முக்கியமான காட்சிகளில் எமோஷன்ஸ் ரொம்ப நல்லா ஒர்க் ஆச்சு. ஒரு கேரக்டர் கிட்ட நம்ம டிரைவராக வேலைக்கு சேரலாம் அப்படின்ட்டு Sasikumar முடிவு பண்ணுற சீன், செகண்ட் ஹாஃப்ல எம்.எஸ். பாஸ்கர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அப்பா பையன் சென்டிமெண்ட், கிளைமேக்ஸில் ரமேஷ் திலக் சொல்கிற ஒரு விஷயம்னு நிறைய காட்சிகளை உதாரணமாக சொல்லலாம். என்னோட ஹஸ்பண்டை கொஞ்சம் எழுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டு ஹீரோட வீட்டுக்கு ஒரு கேரக்டர் வரக்கூடிய சீன், அதுக்கடுத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே கொஞ்சம் ஓவராகவே ட்ராமடைஸ் பண்ணப்பட்டிருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய எமோஷனும் நல்லாவே கனெக்ட் ஆச்சு, ஒர்க் ஆச்சு. எங்கேயுமே வந்து கிரிஞ்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியோ இல்லைனா லைஃப்லெஸ்ஸாவோ பிளாஸ்டிக்காவெல்லாம் எந்த ஒரு எமோஷனும் இல்லை. அதே போல் நீ மட்டும் என்னோட பாய் ஃப்ரெண்டாக இருந்திருந்தா நீ பொய் சொல்லியிருக்கவே வேணாம் அப்படின்னு ஒரு கேரக்டர் சொல்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு மூமெண்ட், அவ்வளோ அழகான ஒரு சீனாக இருந்தது. படத்தோட வசனங்களும் ரொம்ப இயல்பாகவும் ஸ்ட்ரைட் டு the பாயிண்டாகவும் இருந்தது. இப்போ நாங்கள் எந்த தமிழில் கதைக்கிறோங்கிறது பிரச்சனையா இல்லை தமிழில் கதைக்கிறோங்கிறது பிரச்சனையா அப்படின்னு கேட்கறது, உழைக்கிறதுன்னு வந்த பின்னால உழைக்கலன்னா எப்படி அப்படின்னு கேட்கறதுன்னு நிறைய காட்சிகளை சொல்லலாம். நான் இந்த ரிவ்யூவோட ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஹியூமர் கொஷன் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய யூஎஸ்பியே. படத்தோட ஆரம்பத்தில் அவன் பேர் ஆகாஷே இல்லை அப்படின்னு சொல்றது, ஹவுஸ் ஓனரோட ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத காட்டக்கூடிய அந்த சீன், நீங்கள் பேசாமல் என் ரூம்லேயே படுங்க, இதே மாதிரி நீங்கள் ஊரில் ரொம்ப சந்தோஷமா இருந்தப்போ என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த பையன் சொல்றதுன்னு இந்த மாதிரி நிறைய லைட் ஹார்ட்டடான மூமெண்ட்ஸ் ரசிக்கும்படி இருந்தது. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல அந்த மலையூர் மம்பட்டியான் பாட்டோட சீன்லாம் தியேட்டர்ல பயங்கர பிளாஸ்டா இருந்தது. அதே பாட்டுக்கு அந்த சின்ன பையனை ஆட வச்சு அந்த மொத்த சீனையுமே ஒரு ஃபேமிலி மூமெண்ட்டாக மாத்துறதுலாம் ரைட்டிங்கோட பியூட்டி தான். இந்த மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் தான் இந்த படத்தை ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குச்சு.
தர்மதாஸ் அப்படிங்கிற லீட் கேரக்டருக்கு Sasikumar அவர்களுடைய ஆஃப் ஸ்கிரீன் இமேஜும் அவரோட நடிப்பும் சூப்பராக கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. மிகச்சரியான ஒரு காஸ்டிங் சாய்ஸாக இருந்திருக்கிறாரு. Simran தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கதாபாத்திரத்தில் ரொம்ப ஜஸ்டிஃபைங்கான கன்வின்சிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் அவங்களோட கேரக்டர் ரொம்ப ஷாலோவாக கொஞ்சம் முக்கியத்துவம் கம்மியாக இருந்த மாதிரி தோணுச்சு. இந்த மாதிரி ஒரு கதையில், ஒரு குடும்பத்தை பற்றின கதையில் ஹவுஸ் ஒய்ஃபாக வர்றவங்களுக்கு இன்னுமே நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருந்திருக்கலாம். மூத்த பையனாக நடிச்சிருக்கிற மிதுன், கீழ் வீட்டு நெய்பராக நடிச்சிருக்கிற அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட அப்பாவா இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்கிற பகவதி பெருமாள், நெய்பர்ஸாக நடிச்சிருக்கிற MS Bhaskar, Ilango Kumaravel, ராமேஸ்வரத்தில் போலீஸாக வரக்கூடிய ரமேஷ் திலக்னு ஒவ்வொருத்தருமே அவங்க கேரக்டரில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு இந்த படத்தோட ஷோ ஸ்டீலராக இருந்திருக்கிறது முள்ளி அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிற கமலேஷ் அப்படிங்கிற அந்த குட்டி பையன் தான். போலீஸ் வேன்ல நாய்க்குட்டியை பத்தி பேசுறது, அதுக்கடுத்த சீன்ல அப்பாவா இருந்தாலும் பையனா இருந்தாலும் எமோஷன் ஒன்று தானே அப்படின்னு கேட்கறது, திரைப்படத்தோட டயலாக பேசுற சீன், ஹாப்பி ஓணம் அங்கிள் அப்படின்னு சொல்றது, இனிமே இந்த பாட்டை கேட்டால் உனக்கு ஏன் ஞாபகம் தானே வரும் அப்படின்னு சொல்றதுன்னு படம் நெடுக இந்த பையன் தான் நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கான். மண்டேலா, லவ் டுடே, மாவீரன் படங்களோட வரிசையில ரொம்ப சப்டிலா நடிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம தான் வரக்கூடிய ஒவ்வொரு சீன்லையுமே நம்மளை நல்லா சிரிக்க வச்சிருக்காரு யோகி பாபு. நானும் நாயும் ஒன்னாடா அப்படின்னு கேட்கறது, செகண்ட் ஹாஃப்ல சசிகுமாரோட வீட்டுக்கு வர்ற சீன், என்ன Simran இதெல்லாம் அப்படின்னு கேட்கறதுன்னு பல காட்சிகள் ரொம்ப ஃபன்னியா இருந்தது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தோட ப்ரெடிக்டபிலிட்டி. இந்த படத்தில் நடக்கக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் நம்ம கெஸ் பண்ற மாதிரியே தான் போகுது. அதனாலேயே திரைக்கதையில் இருக்கக்கூடிய அந்த ஃபெமிலியாரிட்டி ஒரு பெரிய மைனஸாக இருந்தது. அண்ட் கதையில எல்லாருமே நல்லவங்களா காட்டுறதுக்கும் ஹீரோவை ஒரு தேவதூதன் மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற ஒருத்தராக காட்டுறதுக்கும் வந்து சில விஷயங்களை ரொம்ப வலிஞ்சு திணிச்சு ஃபோர்ஸ்ஃபுல்லி வச்ச மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு சர்ச்சில் அந்த ஆல்கஹாலிக் கேரக்டர் பேசுகிற சீன் இருக்கு இல்லையா, படத்தோட டேரக்டர் தான் அந்த சீனில் அந்த கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, நல்ல நடிகர். அந்த சீனும் ரொம்ப நல்லா இருந்தது. இருந்தாலுமே அந்த சீன் வந்து ஒரு மாதிரி தனியாக இருந்தது. படத்தோட கதையோட ஒட்டாம கொஞ்சம் டிட்டாச்சா இருந்த மாதிரி இருந்தது. அந்த கேரக்டர் கொஞ்சம் ஆர்கானிக்கா கதையோட கனெக்ட் பண்றதுக்காக Sasikumar முன்னால பண்ண ஒரு விஷயத்தோட அதை கனெக்ட் பண்ணதும் வந்து கொஞ்சம் கன்வீனியன்ட்டான ரைட்டிங்காக தான் இருந்தது. அதே போல கடைசியில் MS Bhaskar அவர்கள் பேசக்கூடிய ஒரு வசனத்துக்காகவே படம் முழுக்க அந்த நார்த் இந்தியன் போலீஸ் கேரக்டரை ஒரு கேரிகேச்சர் மாதிரி ஒரு காமெடி பீஸ் மாதிரி காட்டிட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. மொத்தத்தில் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு தரமான காமெடி ட்ராமாவாக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு குடும்பத்தோடு பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு பக்கா ஃபன்ஃபில்டு என்டர்டெய்னராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தோட தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இயக்குனர் Abishan Jeevinth தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான அறிமுகமாக ஒரு நல்ல ப்ராமிசிங்கான டெபியூவாக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனம் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் பற்றியும் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக லவ்வர், டூரிஸ்ட் ஃபேமிலி, அப்புறம் குட் நைட்டுன்னு இந்த மாதிரி நல்ல நல்ல வித்தியாசமான கதைகளாக சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நல்ல திறமையான புதுமுக இயக்குநர்களை கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு ஏதோ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு நல்ல ப்ரொடியூசர் வந்துகிட்டே இருப்பாங்க.
கடந்த 10-15 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா Why Not Studios, Potential Studios, Thirukumaran Entertainment, Axis Film Factory இந்த மாதிரி சில பட தயாரிப்பு நிறுவனங்களை சொல்லலாம். அந்த வரிசையில் இந்த மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நல்ல படங்கள் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.